நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பெருந்தோட்டத்துறை எடுத்துக்கொண்டால், அதாவது தேயிலை 449 பெருந்தோட்டங்கள் 22 பல்தேசிய தனியார் கம்பெனிகளுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றன. அதனால் ஒட்டுமொத்த தேயிலை உற்பத்தி, தேயிலை வர்த்தகம், தேயிலை ஏற்றுமதி, தேயிலை இறக்குமதி, தேயிலை விலை நிர்ணயம், தேயிலை தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு, இவற்றை அனைத்தையும் தீர்மானிப்பது 22 கம்பெனிகள் மாத்திரமே. ஆனால் இதன் பாதிக்கப்படுவது ஒட்டுமொத்த நாட்டின் பொருளாதாரம், ஒட்டுமொத்த சமூகம், ஒட்டுமொத்தமாக தோட்டத்தில் இருக்கக்கூடிய பெருந்தோட்ட துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள். ஆனால் இதை சமூகம் சார்ந்த பக்கம் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் முதலாவது அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
சரி, நாங்கள் அந்த இடத்துக்கு வருவோமே. பெருந்தோட்டத் துறையில் நீங்கள் எவ்வாறான ஒரு மாற்றத்தை கொண்டு வர எதிர்பார்க்கிறீர்கள்,
அதாவது இன்று பெருந்தோட்ட காணிகள் இருக்கின்றன. காணிகள் ஒரு பக்கம் அரசாங்கத்தின் வசம் இருந்தாலும் கூட 55 வருடங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றது கம்பெனிகளுக்கு. 55 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் பலாத்காரமாக கையகப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அதாவது 1992ஆம் ஆண்டு தாரை வார்க்கப்படுகின்றது, ஒப்பந்தத்தினூடாக கொடுக்கப்படுகின்றது 55 வருடங்களுக்கு. அவ்வாறாக இருந்தால் 2047ஆம் ஆண்டு தான் அந்த உடன்படிக்கை நிறைவு பெறும். அதுவரைக்கும் அந்த காணிகளை கையகப்படுத்த முடியாத அரசாங்கத்திற்கு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தோட்டங்களிலே தோட்ட காணிகள் இருக்கின்றன, தோட்டங்களிலே காணிகள் இருக்கின்றன, எல்லா அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிகள். அந்த காணிகளை நாங்கள் அதாவது பற்றை காணிகளாக இருப்பதை ஆய்வு செய்து தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கி, அதாவது சிறுதேயிலை தோட்ட உரிமையாளர்களாக காணிக்கு சொந்தக்காரர்களாக மாற்றுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்று பெருந்தோட்ட கம்பெனிகள் 100க்கு 65% நிலத்தில்தான் தேயிலை துறையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தேயிலை உற்பத்தியை அல்லது தேயிலை பெருந்தோட்டத்துறையை 100க்கு 35% கைவிட்டிருக்கின்றார்கள். மேலதிகமான காணிகள் இருக்கின்றன. அந்த காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் மலையகத்திலே எல்ஆர்சிக்கு சொந்தமான காணிகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் ஆய்வு செய்து அநேகமான பெருந்தோட்டத்தில் வேலை செய்யாத, பெருந்தோட்ட துறையில் தொழில் செய்யாத தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் வீதம் நாங்கள் வழங்கி அவர்களுக்கு அந்த தேயிலை பயிர் செய்கையை மேற்கொள்வதற்கு ஏதுவான தொழில்நுட்ப முறைகளை, தொழில்நுட்ப உதவிகளையும் பொருளாதார உதவிகளையும் வழங்கி அந்த காணிக்கு சொந்தக்காரனாக்கி உரித்தையும் கொடுத்து தேயிலை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இது இப்போது நாங்கள் எங்களுடைய அதாவது இப்போது ஐந்தாண்டு கட்டாயமாக முன்னெடுக்க வேண்டும்.
செய்து வருகிறீர்கள்? இது எப்போதைக்கு சாத்தியம்? உங்களுடைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சிக்குள் செய்து விடுவீர்கள்.
அதற்கான கலந்துரையாடல்கள் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்கான நடவடிக்கைகளை பெருந்தோட்ட அமைச்சினூடாக நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். தோழர் சமந்த வித்யாரத்ன, தோழர் பிரதீப், பிரதி அமைச்சர் பிரதீப் போன்றோர்களின் தலைமையில் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் முதலாவதாகவே இன்னும் 2 மாதம் அளவில் காலி மாவட்டம், மாத்தறை மாவட்டம், அதனைத் தொடர்ந்து ரத்னபுரை மாவட்டங்களில் இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் நிலைமைகள் இருக்கின்றன.